Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அஷ்டமி நாளில் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், எந்த மாதிரியான மந்திர ஜபங்களை நம்ம வந்து பண்ணணும் அப்படின்ற வீடியோவை நம்ம ஏற்கனவே பல தொகுப்புகளை பார்த்துருக்கோம். அஷ்டமி வழிபாடு, பைரவர் வழிபாடு, சுவர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு, ஐஸ்வரேஸ்வரர் வழிபாடு, இது எல்லாம் நிறைஞ்ச வீடியோஸை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அவங்களுக்கான குறிப்பிட்ட மந்திரங்களை நம்ம என்ன மாதிரியான மந்திரங்களை உபயோகிக்கும் பொழுது பலன்கள் பல மடங்காக பெருகும் அப்படின்றதையும் பார்த்துருக்கலாம். இப்போ வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அஷ்டமி வழிபாடை இப்போதான் முடிச்சுட்டு நான் வந்திருக்கேன். இன்றைய தினம் நான் வந்து நிறைய மந்திரங்களை வந்து ஜபிச்சிருக்கேன். அதுல குறிப்பா ஒரு மந்திரத்தோட இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இந்த மந்திரத்தை வெறும் 8 முறை வந்து நீங்க பாராயணம் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு செல்வ சிறப்பான வாழ்க்கையை வந்து இந்த பைரவருடைய அருளால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா முக்கியமா இன்னொரு விஷயத்தோட பார்க்க போறோம். இந்த அஷ்டமி திதியில ஏன் வந்து சுப காரியங்களை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் நமக்கு வலியுறுத்திட்டு இருந்தாங்க. நம்மளும் இப்போ வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தா அந்த அஷ்டமி திதியை விட ஒரு மிக பவர்ஃபுல்லான நாலு திதி வந்து இல்லவே இல்லைன்னே நான் சொல்லுவேன். இப்போ பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா தீய சக்திகளை அழித்து அடியவர்களை காப்பாற்றுவதற்காக சிவபெருமானால உருவாக்கப்பட்ட ரூபமே பைரவர் உருவம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இவர் நாய் வாகனத்தோட நிர்வாண திருமேனியோட இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இவர் வந்து காவல் தெய்வமாக இருக்கிறதால அதோட சேர்ந்து பைரவரே வந்து மும்மூர்த்திகளுடைய அம்சமாக விளங்குவதாலையும் அவர் படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த முத்தொழிலுக்கு காரணமாகவும் இவரே திகழறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால இந்த பைரவரை வணங்கும் பொழுது குறிப்பா இந்த அஷ்டமி திதிகள்ல ஒருவேளை தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி எந்த தினமாகவும் இருந்தாலும் அன்றைய தினம் பைரவரை வழிபட்டு நம்ம அவருக்கு ஆலயம் சென்று வழிபடுவதும் சிறந்து, இல்லை ஆலயம் செல்ல முடியலனாலும் தங்களுடைய வீட்டில இருந்தே இந்த பைரவரை நினைச்சு நம்ம வழிபடுறது, அவருடைய நாமங்களை சொல்றது நமக்கு செல்வ சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு மங்களகரமான வாழ்க்கை ஏற்படுவதற்கும் நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்னன்னா மற்றவங்களுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும். எந்த ஒரு சூழ்நிலையும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய வந்து வாய்ப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரியான அம்சத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வமாக விளங்குறவர் இந்த பைரவர். இந்த அஷ்டமி நவமி திதியில நல்ல காரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம் காலகாலமா நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதை இப்ப வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த சமயம் அஷ்டமி திதி மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கு. அதையும் நம்ம வந்து பார்க்கணும். அந்த நாள்ல ராகு கால நேரத்துல விளக்கேற்றி வழிபட்டா எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது பறந்து போயிடும் அப்படின்ற பரிகாரமையும் நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். இவ்வளவு சக்தி வாய்ந்த நேரமாக இருக்கும் பொழுது ஏன் சுப காரியங்களை நமக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப அதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு. அதை நம்ம பொதுவாகவே வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் தேவையான உணவு, உடை, அந்த மாதிரியான அனைத்து விதமான சம்பத்துகளையும் செல்வ சிறப்பான வாழ்க்கையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியவங்க அஷ்டலக்ஷ்மிகள் தான். இப்போ நம்ம லக்ஷ்மி கடாட்சமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை அதிகமா பயன்படுத்துவோம். அதுக்கான காரணமும் இந்த அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம கூட இருக்கணும். அதனாலதான் இந்த மகாலட்சுமியோட சேர்த்து 8 லக்ஷ்மிகளும் இருக்காங்க அப்படின்னு சொல்றோம். தைரியம், தானியம், அடுத்தது சந்தானம், இந்த மாதிரியான மனிதர் வாழ்க்கைக்கு தேவையான 16 விதமான செல்வங்களையும் அருளக்கூடியவங்களும் இவங்களே தான். அதனால்தான் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இப்போ தைரிய லக்ஷ்மி மட்டும் நம்ம கூட இருந்தா போதும், மற்ற அனைத்து லக்ஷ்மிகளையும் தானா ஓடி வந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த 8 விதமான லக்ஷ்மிகளும் சிவரூபமாக இருக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவிடம் அருள் பெற்று அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய அருட்சக்தியை கொண்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்களை காப்பாத்திட்டு வராங்க. இந்த அஷ்ட லக்ஷ்மிகளும் என்ன பண்ணுவாங்கன்னா, அஷ்டமி திதி அன்னைக்கு பைரவரை வணங்கி பூஜை செய்து தங்களுடைய சக்திகளை புதுப்பிச்சு பெருக்கிக் கொள்வதாக ஐதீகம் இருக்கு. அந்த அஷ்டலக்ஷ்மிகளும் வழிபாட்டுல ஈடுபடுவதால அஷ்டமி நாள்ல நடத்தப்படக்கூடிய யாகம், பூஜை, ஹோமம், திருமணம் என எந்த ஒரு சுப காரியத்திற்கும் அஷ்டலக்ஷ்மிகளும் தங்களுடைய அருளை வழங்க மாட்டாங்க அப்படின்ற ஐதீகமும், அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருட்பார்வை இல்லை அப்படின்னா எந்த ஒரு காரியம் நம்ம செஞ்சாலும் அது மங்களகரமாக அமையாது. அதனாலதான் அஷ்டமி திதியில சுப காரியங்களை செய்வதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட அஷ்டலக்ஷ்மிகளே வழிபட்டு தங்களுடைய அருளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய பேரருள் மிக்க தெய்வமாக விளங்கக்கூடிய இந்த பைரவரை நாமும் வழிபட்டா நல்ல பலன்களை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நம்ம வந்து இந்த அஷ்டமி திதியில நல்ல வேலைகளை சுப காரியங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. பூஜைகளை செய்யக்கூடாதுன்னு யாருமே சொல்லல. பெரும்பாலும் பெரிய பெரிய மந்திர உபதேசங்கள் அனைத்தையுமே வந்து செய்யறதுக்கு உகந்த நேரமே அஷ்டமி அந்த ராகுகால நேரம் தான். ஒரு தடவை ஒரு மந்திரத்தை சொல்றோம்னா அந்த அஷ்டமி திதியிலையும் ராகுகால நேரத்திலையும் ஒரு தடவை சொல்லக்கூடிய மந்திரத்திற்கு 1000 தடவை சொன்னதுக்கான பலன்களும் கிடைக்கும். அதனாலதான் அந்த தினத்துல நம்ம பரிகாரம் செய்யறது, பூஜை பண்ணுறது, அந்த மாதிரி வேலைகளை செய்யணும்னு சொல்றாங்க. இப்ப நான் பொதுவா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த மந்திரம் என்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த அஷ்டமி வழிபாடை பண்ணும்பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும், துஷ்ட சக்திகள் வந்து நம்ம கிட்ட வந்து அண்டவே அண்டாது அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அஷ்டலக்ஷ்மிகளுமே வந்து வழிபாட்டுல ஈடுபடுவதால அஷ்டமி நாள்ல நம்ம நடத்தப்படக்கூடிய யாகம், பூஜை, ஹோமம், திருமணம் இந்த மாதிரியான எந்த சுப காரியங்களிலும் அஷ்டலக்ஷ்மிகளும் வந்து தங்களுடைய அருளை வழங்க மாட்டாங்க அப்படின்றதும், அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருட்பார்வை இல்லாம நம்ம செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அது மங்களகரமாகவும் அமையவே அமையாது. அதனாலதான் அஷ்டமி திதியில சுப காரியங்கள் செய்யறதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க.
அதுதான் அஷ்டலக்ஷ்மிகளுடைய வழிபாடை செஞ்சு அவங்களுடைய அருளையே அவங்களே பெருக்கிக் கொள்ளும் பொழுது நம்மள மாதிரியான பக்தர்களும் இந்த பைரவரை நோக்கி வழிபட்டு நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மேலும் மேலும் முன்னேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் இருக்கு. அஷ்டமி திதியில வழிபாடு பண்ணும் பொழுது, பைரவரை நோக்கி வழிபாடு பண்ணும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அஷ்ட ஐஸ்வர்யங்களே கிடைக்கும். அப்படின்னும் பொழுது இதை தாண்டி வேற என்ன விஷயம் நமக்கு கிடைக்கணும்னு இருக்குன்றது எனக்கு தெரியல. அதனால அஷ்ட ஐஸ்வர்யங்களே கிடைக்கும் பொழுது அனைத்து விஷயங்களும் மீதி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாமே உங்களை தேடி வந்துடும். நீங்க வந்து கவலைப்படாம பைரவர் வழிபாடுகளை பண்ணலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த மந்திரமும் அவ்வளவு பவர்ஃபுல்லான மந்திரம். இன்றைய தினம் வந்து நீங்க இந்த மந்திரத்தை 8 முறை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு செல்வ சிறப்பான வாழ்க்கை, அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் ஏம் ஐம் க்ளாங் க்ளீம் க்ளூம் ஹரா ஹ்ரீம் ஹ்ரூம் சகவம் ஆபத்து தாரணாய அஜாமில பந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவாய மம தாரித்ரிய விஸ்வேஷனாய ஸ்ரீ மகாபைரவாய நமக அப்படின்ற மந்திரத்தை உங்களுக்கு எப்பப்போ நேரம் கிடைக்குதோ அந்த டைம் எல்லாம் நீங்கள் வந்து ஜபிச்சிங்கன்னா உங்களுக்கு பலன்கள் பல மடங்காக கிடைக்கும். அஷ்டலக்ஷ்மியும் உங்களுக்கு கூடயே வந்து குடியேறுவாங்க உங்கள் வீட்டில் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.